லாங்குவேஜ்னா எந்த எதில் இது கஷ்டம்? எந்த லாங்குவேஜ் கஷ்டம்?
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
ஆமாம், தான் நான் எடுத்தேன்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல நான் தமிழ் எடுக்கல.
எடுக்கல.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என்ன அப்பான்னு சொல்லாதடா.
என்னோட இரண்டாவது மகன் வந்து தமிழ் தமிழ் தான் பாடம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறாரு. எதனால் அவர் சொன்னாருங்கிறதுக்காக சொன்னார். ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடத்தை படித்துக் கொண்டிருந்தவர் ஏழாம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, நான் யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தமிழ் மாதிரி வராது, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லியிருப்பாரு, பிரெஞ்சு ரொம்ப டஃப் அப்படின்னு.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழ் பாடத்தை தான் அவர் படித்துக் கொண்டிருக்கிறார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய அந்த மரணங்கள் அந்த இதுல வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக சிபிசிஐடி கிட்ட இருந்து கேஸ் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு.
இந்த தீர்ப்பு வந்து மாநில அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இது எதை காட்டுதுன்னா, சட்டம் ஒழுங்கு வந்து சீரான இடைவெளியில் சீரழிந்து வருகிறது.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கு.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
உயர்நீதிமன்றம் காவல்துறையை ரொம்ப கடுமையாக சாடிய வகையிலே அவர்களுடைய கருத்துக்கள் இருந்தது. கல்லெறியும் தூரத்தில் அதெல்லாம் விற்கப்பட்டும் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டும் கூட உங்களுக்கு தெரியலன்னு சொல்றதை எங்களால் ஏத்துக்க முடியல.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் ஐம்பது அடி தூரத்தில் வச்சு வித்தாங்கன்றது ஊரே சொல்லுது. அங்கே அங்கே யார் போனாலும் சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்த ரிப்போர்ட்டர் சொல்கிறது எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம் அது.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்போதான் எழுந்துச்சு வந்தேன்.
ஏற்கனவே மாநில காவல்துறையோட சிபிசிஐடி விசாரிக்குது. ஆனால் இந்த அஞ்சு மாசத்துல யாராவது ஒரு திமுக எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் அவங்க கைது பண்ணாங்களா? விசாரிச்சிருக்கலாம், கைது பண்ணாங்களா? ஒரு போலீஸ்காரரை கைது பண்ணாங்களா?
நல்லா இருக்க மாட்டானா? நீ டிக்டாக் பண்றோம், நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
அந்த சிபிசிஐடி ஒரு நாலு பேரை, போலீஸ்காரன் ஒரு நாலு பேர் முக்கியஸ்தர்கள் திமுக எம்எல்ஏ ரேங்க்ல இருக்கவங்கள யாராவது ஒரு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருந்தாங்கன்னா கூட சிபிஐ விசாரணைக்கு போயிருக்காது. நீங்கள் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றீங்கன்றதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அதுவே மாநில காவல்துறை மீது, தமிழக காவல்துறை மீது, முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையின் மீது தன்னுடைய அவநம்பிக்கையை மீண்டும் ஒரு முறை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று இடித்துரைத்திருக்கிறது.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இது தமிழக அரசின் தலையில் விழுந்த ஒரு குட்டு. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாட்டி மாற்றி இருப்பது இந்த மூன்றரை ஆண்டு கால stalin அரசாங்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய கரும்புள்ளி.
I don't care.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இல்லை சார், இது காவல்துறையினுடைய இயலாமை அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை காவல்துறையினுடைய கட்டுப்பாடை ஒட்டுமொத்தமாக முதல்வர் stalin அவர்கள் வச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது வந்து உண்மையாகவே முதல்வருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கா அப்படின்ற கேள்வியும் சேர்ந்து வரும்.
யார் யாது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black sheep?
இதில் இதுக்கு தான் தனியாக ஒரு உள்துறை அமைச்சர் வேணுன்றது. எப்படிங்க இதெல்லாம் நடக்கும்? கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் நீங்கள் அதுவும் அசம்பிளி நடக்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு நடந்தது. அசம்பிளி நடக்கும்போது அது கள்ள சாராயம் காய்ச்சக்கூடாதுன்னு, அந்த ஒரு புரிதல் கூட வந்து காவல்துறைக்கு இல்லை, இன்டெலிஜென்ஸுக்கு இல்லைன்னா
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட், இவங்க அதை தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
சரி, இதை பாருங்க, கள்ளச்சாராயத்தை முழுக்க முழுக்க ஒழிக்கிறது போலீஸோட வேலை மட்டும் இல்லைன்றதை நான் ஒத்துக்கிறேன்.
Is it?
Is it?
Political லீடர்ஷிப்புக்கு, அரசியல் தலைமைக்கு, முதலமைச்சருக்கு, அமைச்சர்களுக்கு, கட்சிக்காரனுக்கு, ஆளும் கட்சிக்காரனுக்கு அதில் நிறைய பொறுப்பு இருக்குது. அதில் மாற்று கருத்து ஏ ஆமாம், அவன் ஆதரவு இல்லாமல் நடக்காது.
அதிக இடங்கள் நடத்துறதே கட்சிக்காரர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும்,
கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்லேயே அங்கே போய் தடுக்கி விழுந்தால் அத்தனை பேரும் அந்த லோக்கலில் ரெண்டு dmk எம்எல்ஏ பேரை தான் சொல்கிறாங்க.
ஆமாம், வேலை தான்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
நீங்கள் ஏதோ ஒரு கனவு உலகத்தில் திராவிட மாடலு நாங்கள் நினைக்கிறது தான் நல்லது, நாங்கள் என்ன சொன்னது தான் இங்கே வந்து நாங்கள் அப்படியே தேனும் பாலும் ஓடுதுன்ற ஒரு கனவு உலகத்தில் இருக்கீங்க. நிச்சயமாக சட்டம் ஒழுங்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இந்த அரசுக்கு உருவாகிக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறத நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும்.
உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
லாண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் நான் சொல்லலை, சட்டம் ஒழுங்கு முழுவதும் சீரழிந்து விட்டது என்று நான் சொல்லவில்லை. ஆனால்
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
சட்டம் ஒழுங்கு லாண்ட் ஆர்டர் கொலாப்ஸை நோக்கி போகுது, சட்டம் ஒழுங்கு முழு சீரழிவை நோக்கி போகிறது. அதற்கான அறிகுறிகள் தான் இவையெல்லாம்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி சரி பிரிச்சுக்குங்க.
காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சருடைய அந்த ஒரு நிலை என்பது இன்று நெருக்கடிக்குள்ளாகிறது.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் வெகு விரைவாக சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு உயர்நீதிமன்றம் வைத்த இந்த குட்டு தான் சாட்சி. முதலமைச்சரும் திமுக அரசும் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. ஆங்கிலத்தில் சொல்றோம், they have to pull up their socks.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
தங்களுக்கு தாங்களே பாராட்டு மழை தெரிவிச்சுக்கிட்டு, தங்களுக்கு நாளே புகழ் மாலைகளை சூட்டிக்கிட்டு, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக்கு, எங்கள் சாதனைகளை நாங்கள் தான் மிஞ்ச முடியும்னு ஒரு கனவுலகத்தில் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. களத்தில் நிலைமை வேற.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
உங்கள் கவர்மெண்ட் மிகப்பெரிய சிக்கலை நோக்கி போய்கிட்டு இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க இருபத்தாறு மோடி எப்படி ஆப்கி பார் சார்சோ பாரோ அந்த மாதிரி நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இருபத்தாறில் நமக்கு எதிரிகளே இல்லை, கண்ணுக்கு எட்டின வரைக்கும் நம்ம தான் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு கனவுலகத்தில் வாழாதீங்க.
போயிட்டீங்களா?
இன்னைக்கு கூட திமுக உயர்மட்ட குழு கூட்டத்தில் சாதனைகளை கொண்டு போய் பேசுங்க, தேர்தல் பணியை இப்பொழுதே இந்த நிமிடமே தொடங்குங்கன்றார் முதலமைச்சர். எப்படி சார் தொடங்குவீங்க? இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு சார் எலெக்ஷனுக்கு.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
அப்ப நீங்க கனவு உலகத்துல வாழ்றீங்க. உங்க கவனம் பூரா இருபத்தாறு ஜெயிக்கிறதுல இருக்குது. இப்ப கவனம் அது கிடையாதுங்க. இங்க நிர்வாகம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆஹா,
எல்லா துறையும் இன்னைக்கு மோசமா இருக்குங்க. சுகாதாரத்துறையில எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு தெரியும்.
என்ன என்ன தேடுறாங்க?
ஐசியூல இருக்குன்னு ஜூனியர் உடன் கட்டுரை எழு எழுதுறான்.
நம்ம அதை தொடர்ந்து பேச போறோம்.
ஆமா, அதுக்கு பிறகு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் முன்னூத்தி எழுபது கோடி வந்து இன்னைக்கு மறுபடியும் விஸ்வரூபம் எடுக்குது.
நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு மின் மாற்றி வாங்கியதுல ஊழல்.
அதானி நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் இல்லை.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அதானி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு சிறை செல்வதற்கு முன்பு அவர் அவரது துறையில் எப்படி கொள்ளையடித்தாரோ அதே கொள்ளைகளை செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் இந்த முறையும் தொடங்கியுள்ளார்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இன்னைக்கு இருபத்தாறு வெற்றியா தோல்வியான்னு பேச வேண்டிய அவசியமே இல்லை. நிர்வாகத்துல இவ்வளவு சிக்கல் வந்திருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது இல்ல. அப்ப இதுக்கு இதுக்கு என்ன பதில்?
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துக்கோ.
இன்னைக்கு என்ன ரெண்டு இன்சிடென்ட் நடந்தது இல்ல? பள்ளி ஆசிரியை கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு வழக்கறிஞர் கொல்லப்பட்டிருக்கிறார்.
நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் தலையில் மர்ம நபர் வெட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
தஞ்சை அரசு பள்ளியில் ஆசிரியை ரமணி என்பவர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
சூப்பரா இருக்கு உங்க ஆட்சி, நீங்க தான் நிரந்தரம். சூப்பரா இருக்கு உங்க ஆட்சி, நீங்க தான் நிரந்தரம்.
கவனிங்க, போன வாரம் போன வாரம் ஒரு டாக்டர், இந்த வாரம் ஒரு வக்கீல் கொலை, ஒரு பள்ளி ஆசிரியை கொலை. ஒரு டாக்டர், ஒரு வக்கீல், ஒரு ஸ்கூல் டீச்சர்.
விளங்கும்டா நாரப்பயல.
அதுவும் பெரும்பாலான குற்ற சம்பவங்களுக்கு அரசுக்கு ஆதரவாக பேசுபவர்களோட கருத்து என்னன்னா, அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் பேர்ல வந்து நடக்கிற கொலை சம்பவங்கள்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.